ஹாய், இந்த மாதிரி உங்கள் iron box வந்து ரொம்ப ஒரு மாதிரி கருப்பாக இந்த காட்டுற பாருங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, டேப்லெட் ஒன்று இருக்குது, இதை எடுத்துக்கோங்க. வேஸ்ட்டான டேப்லெட், யூஸ் பண்ணாமல் இருக்கிற டேப்லெட் எடுத்து நல்லா வச்சு தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். இந்த மாதிரி மெல்ட் ஆகும். மெல்ட் ஆனோடனே ஒரு நல்லா கிளாத் வச்சு பொறுமையாக எடுத்துட்டிங்கன்னா அந்த நீட்டாக ஆகுது பாருங்கள். இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். Iron box புதுசு போலவே ஆகிடும். பொறுமையாக தேய்க்கணும், ஆனால் கையில் பற்றாமல் பார்த்து தேய்க்கணும். தெரியுதுங்களா உங்களுக்கு தேய்க்கிறது? டேப்லெட் சின்னதாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியல. ட்ரெஸ்ஸில் ஒட்டும், இந்த இது இருந்துச்சுன்னா ட்ரெஸ்ஸில் நல்லா ஒட்டும். இது இந்த மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக மெத்தடு பொறுமையாக அப்படியே வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். நம்ம அயன் பாக்ஸே தூக்கி போட்டுருவோம்ல, அப்படிலாம் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா புகை வரும், பயப்பட தேவையில்ல, ஒன்றும் ஆகாது. சின்ன பசங்க யாராவது ட்ரை பண்ணாதீங்க. கிளாத் வந்து நல்லா திக்கான கிளாத் வச்சுக்கோங்க, அப்போ தான் அந்த அழுக்கெலாம் கிளியராக வரும். போயிடுச்சா? பாதி போயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு காட்டும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எப்படி போயிடுச்சு பாருங்கள். தெரியாதவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நீட்டாக கிளியர் ஆகுது பாருங்கள். கரையும், டேப்லெட் வச்சோன்னு தானாக கரைய ஆரம்பிக்கும். பொறுமையாக பண்ணணும். சுவிட்சை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ண வேணாம், போட்டு வச்சாலே போதும். ஓகே, தொடச்சிடுங்க, கிளியர் ஆகிடும்.
இப்போ பாட்டுங்க, நல்லா புது அயன் பாக்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த ஐடியாவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.